நான் ramesh kanna பேசுகிறேன். மீனவர்களுக்கு சமீப காலமாக பெரும் சோதனைகள் வந்து கொண்டிருக்குது. அதில் நிறைய இந்த சமீபத்தில் நடந்த இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அவர்கள் பயங்கர ஆதரவு கொடுத்தாங்க மாணவர்களுக்கெல்லாம். ஆனால் அதனால் அவர்கள் நிறைய இன்னல்கள் உண்டாகியிருக்காங்க. இப்போது அதுக்கு அடுத்து கடலில் ரெண்டு கப்பல் மோதி எண்ணெய் பரவி கடலெல்லாம் எண்ணெய் ஆகிடுச்சு. அதனால் வந்து அந்த மீன்களை தான் கொண்டு வந்து விற்கிறாங்க. அதனால் அது வந்து தரமற்ற மீன், ரொம்ப சாப்பிட்டா வியாதி வரும்னு ஒரு வதந்தி வேறு பரப்பி விட்டாங்க. அது உண்மை இல்லை. மீனவர்கள்லாம் அந்த கடல் எண்ணெய் இருக்கிற பகுதியில் மீன் பிடிக்கிறதே இல்லை. அவர் ரொம்ப தூரம் போய் நல்ல தரமான மீன்களை கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதனால் மீனவர்கள் பிடித்து வரும் இன்றைய மீன் எல்லாமே நல்ல தரமான மீன் தான். மக்கள் பயமின்றி சாப்பிடலாம். அப்புறம் 8ஆம் தேதி மீன் திருவிழா இருக்குது காசிமேடு பகுதியில் 11 மணிக்கு. எல்லோரும் வந்து கலந்துக்கணும். அந்த மீனவர்களுக்கு நாமெல்லாம் ஒரு ஆதரவாக இருக்கணும். இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.